வணக்கம் நண்பர்களே. சிறு வணிகர்கள் தொடர்ந்து வியாபாரம் செய்ய, வணிகம் செய்ய தயங்குகிற ஒரு நிலை, ஒரு தளம்தான் தமிழ்நாட்டில் நிலவுகிறது. காரணம், இங்கு வ வியாபாரம் செய்யும்போது ஏற்படக்கூடிய நஷ்டத்திற்கான காரணிகளில் ஒன்று சமூக விரோதிகளிடம் இந்த வியாபாரங்கள் சிக்கிக்கொண்டது. அதிக வட்டிக்கு கடன் கொடுப்பவர்களிடம் வியாபாரங்கள் சிக்குகிறது. இந்த சிக்கல் ஒருபுறம் அஹ், எந்த முகாந்திரம் இல்லாமல் அல்லது பிணை இல்லாமல் வங்கிகள் கடன் கொடுப்பதில்லை. அப்படியே கடன் கொடுத்தாலும் வேறு வகையில் தான் கடன் கொடுக்குறாங்க. இங்கு பெரும் வட்டி வசூல் செய்வங்கள்ட்ட இந்த வியா- சிறு வணிகர்கள் சிக்கிக் கொள்கிறார்கள். இந்த சிறு வணிகர்கள் என்பது ஒரு உடலினுடைய இரத்த ஓட்டத்தை போன்றது. இந்த உடலில் இரத்த ஓட்டம் தடைபடுமானால் முழு வியா- வணிகங்களும் நிறுத்தப்படும். ஏன் இது நிகழ்கிறது? பெரும் வட்டிக்காரர்களிடம் அல்லது கொடும் கந்து வட்டிக்காரர்களிடம் சிறு வணிகர்கள் சிக்கிக்கொள்ளும் அபாயம் எங்கு நிகழ்கிறது? இதை தடுப்பது எப்படி? இதை செய்ய வேண்டியது யார்? சமூக ஆர்வலர்களா, சட்டமீட்டுபவர்களா, ஆட்சி செய்பவர்களா? தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.